வணக்கம், welcome to Bullet Man Organic Farm. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சமீபமாக வந்து கோழிகளுக்கு வந்து அம்மை நோய் பரவிட்டு இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அம்மை நோயிலிருந்து கோழிகளை எப்படி வந்து நம்ம காப்பாற்றுறது, அதுக்குண்டான தடுப்பு வழிகள் என்னன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
உங்க அம்மா பேசுறேன், நான் பேசல.
ஆண்டி பேசுங்க. ஆண்டி எதுனாலும் பேசுங்க, நீங்கள் பேசுனா தான் போதும், வெக்கப்படாதீங்க.
நான் எடுத்து பேசுறியா? என்ன பேச?
ஆ
இந்த பருத்தி எடுக்கம்பா அப்படின்னு சொல்லு.
பருத்தி எடுக்கம்பா.
ஆ வேறு
ஆ.
பாட்டு பாத்திரம் விளக்க.
அது அம்மை நோய் வந்துச்சுன்னா இந்த க மூ மூஞ்சில் தலையிலெல்லாம் கொப்பளம் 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 கொப்பளமாக வரும். அதுக்கு இந்த மருந்து இந்த மஞ்சள் பொடியை தான் போடுவாங்க. இப்போ இதெல்லாமோ மெடிக்கலில் எல்லாமெல்லாம் வருதாம், அதை வாங்கி போட சொல்கிறாங்க.
அம்மை நோய் வந்துச்சுன்னா நீங்கள்
அது சாப்பிடாது, தண்ணி குடிக்காது, அப்படியே நிற்கும் அது பாட்டுக்கு.
ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
ம்
ம் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலையா?
அதான் மஞ்சள் பொடியை தான் நாங்கள்லாம் போடுவோம்.
உங்கள்கிட்ட இருக்கிற கோழிகளை நோய் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இப்போ சமீப காலமாக அம்மை நோய் வந்து பரவிட்டுருக்கு. அம்மை நோயிலேருந்து எப்படி வந்து நம்ம தடுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மை நோய் எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஃபவுல் பாக்ஸ் அப்படின்ற ஒரு வைரஸ்னால வருது. நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மை நோய் வந்து வந்ததுக்கப்புறம் எந்த தீர்வுமே இல்லை. அம்மை நோய் வர்றதை எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மை நோய் வந்து வந்த கோழிகள் வந்து கருப்பு கருப்பாக மூஞ்சில் புள்ளிகளாக இருக்கும் ஒன்று. அதுக்கப்புறம் கோழிகள் ரொம்ப சோர்வாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கோழி குஞ்சுகளோ கோழிகளோ வந்து கண்ணிலேருந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சிம்டம்ஸாக வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் உணவு எடுக்காது. இதெல்லாம் நம்ம சிம்டம்ஸாக தெரிஞ்சுக்கலாம் அம்மை நோய் வந்திருக்கு அப்படின்றத. நார்மலாக வந்து நம்ம பாரம்பரிய முறைப்படி மஞ்சள் மஞ்சளை வந்து நல்லா வேப்ப இலையில் அரைச்சி அந்த புண்ணில் போட்டு விடுவாங்க. நம்ம நார்மலாக ம நமக்கே அதை மாதிரி தான் செய்வோம், அது மாதிரி தான் கோழிகளுக்கும் செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் வந்து தண்ணியில் கலக்கி கூட வைப்பாங்க. ஆனால் மஞ்ச அம்மை நோயை பொறுத்தவரையில் அதுக்கு தீர்வு இல்லை, பட் வந்து தடுக்கலாம். அம்மை நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை வந்து நம்ம தடுக்க முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபவுல் பாக்ஸ் வேக்சின். அதை வந்து ஒரு பன்னெண்டாவது நாள், கோழி குஞ்சு பன்னெண்டாவது நாள்லேயே நம்ம இந்த ஃபவுல் பாக்ஸ் வேக்சின் வந்து போட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த கோழி கோழி இருக்கக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அம்மை நோய் வந்து கொசு மூலியமாக நல்லா பரவும். அதனால் கொசு இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையை க்ரியேட் பண்ணி வைக்கணும். அந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதிகப்படியான வெப்பம் இருந்தாலும் இந்த அம்மை நோய் வந்து பரவும். அதனால் அம்மை நோயை பொறுத்தவரையில் நம்ம வந்து அது வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறதே சிறந்த வழி. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.